வந்தே மாதரம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை அறிவித்தார். உடனே அவர் கைது பண்ணி இந்த ஆகா கான் மாளிகையில் கொண்டு வச்சுட்டாங்களாம். அதனால் அவரை வந்து ராஜ மரியாதையோடு வச்சுருந்தாங்க. அவர் வந்து டுபாக்கூர் காந்தி, அவர் வந்து அவரால் பல லட்சம் இந்திய சிப்பாய்கள் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு போர் முடிவு பெற்றது. அப்போ வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுலேயோ நிறையா இந்தியர்கள் அனுப்புனாராம் காந்தி. வெள்ளைக்காரன் கூப்பிட்டாங்க, இந்தியர் அம அனுப்பிச்சாராம். அங்கே சில லட்சம் சிப்பாய்கள் உயிரிழந்தார்களாம் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரங்க போட்டு மகத்தா மகாத்மா காந்தி மேலே இருக்க அரிப்பை சொரிஞ்சிக்கிறாங்க. நல்லா சொரிஞ்சிக்கிறா டேய். இது இது வந்து ரொம்ப அற்புதமான ஃபோட்டோ அப்படின்னு ஒருத்தர் எடுத்து போட்டிருக்காரு. இது நரேந்திர மோடி, இந்த சோனியா காந்தி வீட்டு வாடகையை வாங்க வக்கு இல்லாமல் இருக்கார்ல, அவர் தான் பிரதமர். அங்கே பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள் சோனியா மேடம். எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. என்னது மார்கரெட் ஆல்வா விசாரிக்கணுமா, அவள் பொய் சொல்லியிருக்கான்னு விசாரிப்பேடா நீ, டேய் அமித்ஷா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை அப்படின்னு ஒரு மிரட்டி மிரட்டி அவர் துணை துணை ஜனாதிபதி தேர்தலை நிப்பாட்டுறான் மார்கரெட் ஆல்வாவை. மார்கரெட் ஆல்வா நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அந்த அம்மா தான் ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மரகதத்துக்கு மே மாதம் பதினேழாம் தேதி ஃபோன் பண்ணது. அந்த அம்மா தான் அக்யூஸ்டு. ஆனால் அவங்க தான் சிபிஐக்கு மந்திரி. வேறு ஏதாவது விடுங்க. அந்த சோனியா அம்மா நிற்கிறாங்க நிற்கிறாங்களா அது கிடக்கட்டும். ராஜீவ்காந்தி கேஸெல்லாம் தொட முடியாது, அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி இந்த ராமர் கோயில் ஜோக்கர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது அவங்க அம்மா பேரறிவாளன் சமயத்தில் இந்தியா டுடே இந்த ஓப்பன் மேகசின் என்னை பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டியில் அட்டைப்படம் இது. யார்? சோனியா, தியாகசீலர் சோனியா, பக்கத்தில் ராகுல் காந்தி, பக்கத்தில் பிரியங்கா காந்தி, அங்கே தான் அடுத்த பிரதமராக. இது இந்து தமிழ். ரயிலிலிருந்து காந்தியை கீழே தள்ளிய நினைவு தினம் தென்னாப்பிரிக்காவில் அனுசரிப்பு. தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியை நை ரயிலில் இருந்து இவரை இறக்கிவிட்டதன் நூற்றி இருபத்தஞ்சாவது ஆண்டை முன்னிட்டு அவரது வாழ்க்கை வரலாற்று படம் மீண்டும் வெளியிடப்பட்டது. எங்கே? தென்னாப்பிரிக்காவில். அதனால் காந்தி ஒன்றும் சும்மா வரலடி. நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேப்பரு, நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நிகழ்வு. இன்னும் இந்த தென்னாப்பிரிக்காவில் மறந்தல, மகாத்மா காந்தியை மறக்கலை. இங்கே இருக்க சில்லறை பயலுங்க சில்லறை பயலுங்க சோனியா கிட்ட வாடகை வாங்கி தெரியாத சில்லறை பயலுங்க மகாத்மா காந்தியை நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ரைட், அதாவது போட்டும். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சாரி பப்ரி மசூதி இடிப்பில் போய் கலந்துக்கிட்டாராம். இப்போ தொண்ணூற்றி ரெண்டில் பாப்ரி மசூதி இடித்தாங்கல்ல, அதில் போய் இருபது வயசு பையனாக கலந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அங்கே சோனியா அடிமை ஆட்சி வந்துச்சு கர்நாடகாவில். முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து என்ன பண்ணியிருக்காங்க? இந்துக்களுக்கு எதிரான சூனிய சூனிய வேட்டை. நான் சூனியான்னு சொல்லுவேன்ல, அதனால் சூனிய வேட்டையான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வழக்கில் கர்நாடக இந்து ஆர்வலர் கைது செய்யப்பட்டதை குறித்து பாஜக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் மா பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு ஹுப்பள்ளியில் ராய ராமர் கோயில் போராட்டத்தில் தொடர்புடைய ஒருவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதற்கு காங்கிரஸ் தலைமா தலைமையிலான கர்நாடக அரசை விமர்சித்தது. அதோடு நிறுத்திடாதுங்கடா, விமர்சனம் பண்ணுறதோடு நிறுத்திடாதுங்க.
பாஜகக்காரங்க நாலு கேள்வி கேளுங்க. இது வந்து நம்ம அண்டே எழுதியிருக்கார் துக்ளக்கில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு துக்ளக்கில். எப்பொழுதும் பணப்பற்றாக்குறையில் இருந்து வந்த எல்டிடிஇயை ராஜீவ்காந்தியை படுகொலை செய்ய இயக்கியது யார் அப்படின்னு சொல்லியிருக்கார். சந்திரசாமி பணம் கொடுத்தாரு, சந்திராசாமி இயக்கியது யாருங்கிறது யாரும் நம்ம ஆளுங்க கேட்க மாட்டாங்க. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழு செத்து போயிட்டார். அப்புறம் போஃபார்ஸ் ஊழல் வில்லன் ஒட்டோவியா குத்ரோச்சிக்கு குத்ரோச்சியை பாதுகாப்பதற்கு காங்கிரஸ் தலைமை ஏன் துடித்தது? இது யாரை பார்த்து அவர் அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, அண்டே இவங்களை பார்த்து கேட்குறாரு, நம்ம இந்த இந்திரா கட்சிக்காரங்களை பற்றி கேட்குறாரு. ஏன்னா திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்களாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு துக்ளக் இதழ். அப்புறம் ராஜீவ்காந்தி படுகொலை சம்பந்தமாக சிறையில் அடைக்கப்பட்ட நளினியை பிரியங்கா காந்தி ஏன் சந்தித்தார், என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி திமுக காரங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களாம். பிரியங்கா காந்தி கேட்க மாட்டாங்களா, நளினியும் கேட்க மாட்டேங்கிற வருத்தத்தில் எழுதியிருக்காரு. காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருந்த பொழுது காங்கிரஸ் முயற்சி முயற்சியால் ஏற்படுத்தப்பட்ட உயர்மட்ட பல்நோக்கு கண்காணி உயர்மட்ட பல்நோக்கு விசாரணை குழுவை இரண்டாயிரத்தி நாலில் ஆட்சிக்கு வந்த பின் காங்கிரஸ்காரர்கள் ஏன் கிடப்பில் போட்டனர்? இவற்றை பற்றி எந்த கவலையும் இல்லாத ராகுல் காந்தி செப்டம்பர் ஏழாம் தேதி தமிழகத்திலிருந்து பாத யாத்திரை ஆரம்பித்து ராஜீவ்காந்தியின் மீது ஆரம்பித்தது. ராஜீவ்காந்தி மீது மதிப்பு வைத்திருந்த என் போன்றவர்களுக்கு மிகவும் வேதனையாக உள்ளது. ஏனெனில் நான் அமைச்சராக இருந்த காலத்தில் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியுடன் பழகி அவரை மதித்தவர். இப்போ அதனால் இந்த கேள்வி, இந்த நாலு கேள்வியை இந்திரா கட்சிக்காரன் கேட்க மாட்டான். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி பண் ஆட்சிக்கு வந்த மோடி கேட்க மாட்டார். அதனால் இப்போ காந்தியை நகல் அடிச்சுக்கிட்டீங்கன்னா, மகாத்மா காந்தி அவர் மஹாலில் இருந்தார், பெரிய மாளிகையில் தான் அவர் சிறை இருந்தார் அப்படி சொல்கிறீங்கல்ல. இந்த இந்த மூணு பேரும் வாடகை, இந்த அம்மா இந்த சோனியா காந்தி அம்மா வாடகை கட்ட முடியாதுன்றாங்க. என்னால் வாடகை கட்ட முடியல, எங்கள் பார்ட்டி ஆஃபீஸுக்காக வாடகை கட்ட முடியல, எங்கள் செயலாளருக்காக வாடகை கட்ட முடியல அப்படின்னு சொல்லும்போது கவலையாக இருக்கிறாங்க. நல்லா உண்மையிலேயே உங்களுக்கு தேசபக்தி இருந்ததுன்னா, தேசபக்தி மருந்துக்காக இருந்ததுன்னா உடனடியாக சோனியாவை வீட்டை விட்டு விரட்டுங்க. முடிஞ்சால் நீங்கள் ச சந்திரசாமி மாட்டெல்லாம் கேட்க மாட்டீங்க, பயம். அது ஏன்னா அது குருமூர்த்தியெல்லாம் நிறையா குழப்பியிருக்காரு துக்ளக்கில். அதெல்லாம் அதை என்னோடய புத்தகத்தில் படிச்சுக்கிடுங்க. ஆனால் இப்போ அட்லீஸ்ட் வாடகை பாக்கி கேட்டு அவளை வீட்டை விட்டு விரட்ட வழியை பாருங்கள். ஒரு சோனியா இருந்துக்கிட்டு, ஒரு சோனியா குடும்பம் இருந்துக்கிட்டு இந்த நாட்டை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்குது. அது உங்களுக்கு தெரியலல்ல, மொத்த பயலுக்கும் தெரியல. ஒரு கட்சியை ஒரே ஒரு கேள்வியில் விரட்டிடலாம். இப்போ அட்லீஸ்ட் வாடகை பாக்கி அது கேட்டால் விரட்டுக்கிறாடி. சும்மா மகாத்மா காந்தியை நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.